அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த மரம் குத்தியும் பூனையும் போட்டி போட்டுக்கிட்டு காலையிலே கத்துது. காலையிலேருந்து நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். காலை வேலைகள் எல்லாமே பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். நான் பாக்கெட் பால் வாங்க மாட்டேன். தெருவுலேயே சொசைட்டிலேருந்து பால் எடுத்துன்னு வந்துடுவாங்க தெருவுக்கு. எல்லாருமே அவங்கக்கிட்ட தான் வாங்குவோம். பால் வாங்கி பையனுக்கு பூஸ்ட்டு போட்டு கொடுத்துட்டு எங்களுக்கும் டீ போட்டுக்கிட்டேன். நான் டீ குடித்து முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். கொஞ்ச நாளாக டீ குடிக்காமல் இருந்தேன், நல்லா இருந்துச்சு. இப்போ திரும்பவும் அந்த பழக்கம் எனக்கு வந்துடுச்சு டீ குடிக்கிறதுக்கு. எப்படியாவது டீ குடிக்கிறது கட் பண்ணணும். டீ போட்ட பொருள் டீ எல்லாமே எடுத்து வச்சுட்டு அடுப்பு கிட்டே இருக்கிறது எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். எனக்கு முதல்ல எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பெல்லாம் தொடச்சி வச்சுட்டு பாத்திரம் இருந்தால் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் கழுவி வச்ச பாத்திரம் எல்லாமே எடுத்து அடுக்கி வச்சுட்டு அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் சமைக்க போனால் தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். எல்லாமே அப்படி அப்படியே போட்டுட்டு சமைக்க போனோன்னா எனக்கு திருப்தியாகவே இருக்காது. அந்தந்த இடத்துல அந்தந்த பொருள் இருக்க இருக்கணும் கரெக்டாக எனக்கு. இதே மாதிரி கிச்சன் க்ளீனாக இருக்கணும். கொஞ்சமாக தண்ணி கொட்டினாலும் எனக்கு பிடிக்காது கிச்சனில். முடிஞ்ச அளவுக்கு சுத்தமாக வச்சுப்பேன் நான். பசங்க வந்து நுழைஞ்சாதான் கிச்சனுக்குள்ளே ஏதாச்சும் ஒன்று பண்ணி வச்சுட்டு வந்துடுவாங்க. நான் கையில் எடுத்து காட்டினது தாளிக்கிற கரண்டி, அது கைப்பிடி எல்லாமே கழண்டு போயிடுச்சு. அப்படியே க தனித்தனியாக கையில் வந்துடுச்சு கைப்பிடி எல்லாமே. சரி என்ன பண்ணுறது, இப்போதைக்கு அதுதான் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் போன விழாவிலே காட்டியிருப்பேன், ஷாப்பிங் போயிட்டு பசங்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தேன்னு. அது சாப்பிட்டுட்டு கழுவி வச்சுருக்காங்க பசங்க. அது என்ன செய்கிறது, எடுத்து கடாசுங்கன்னு சொன்னாலும் அவங்க விளையாடுறதுக்கு வேணும்னு சொல்லி எடுத்து வச்சுருக்காங்க. அது ஒரு ரெண்டு நாள் வச்சு விளையாடுவாங்க, அதுக்கப்புறம் எடுத்து போட்டுடுவாங்க.
எங்களுக்கு இருக்கிற இப்போது பெரிய ஒரு பிரச்சனையே தண்ணி பிரச்சனை தாங்க. எங்களுக்கு சுத்தமாக இப்போ தண்ணி இல்லை, கிணறும் காஞ்சி போச்சு, மழை சுத்தமாக இல்லை, அவ்வளோ வெயில் அடிக்குது. எந்த வருஷமே இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை. இந்த வருஷம் கிணறே காஞ்சி போச்சு. குடிக்கிற தண்ணியும் வர்றதில்லை எங்களுக்கு. அது வந்தாலும் அது வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த தண்ணியும் இல்லை, இந்த தண்ணியும் இல்லாமல் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். எங்கள் தெருவுலேயே எல்லா கிணறும் காஞ்சி போச்சுன்னா பார்த்துக்கோங்க. இந்த எங்கள் ஊர்லேயே சுத்தமாக தண்ணி இல்லை. நல்ல வேளை எங்கள் தெருவில் போர் போட்டு வச்சுருக்காங்க. அதனால நாங்கள் இப்போ கொஞ்சமாவது தப்பிச்சோம். என்னென்னா எங்களுக்கு படிக்கட்டு மாடி மாடிப்படி ஏறி இறங்கி எடுத்துன்னு வர முடியல. அதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. இருந்தாலும் அப்படி தானே எடுத்துன்னு வர வேண்டியதாக இருக்குது, என்ன பண்ணுறது? அதனால் என் ஹஸ்பண்ட் போய் ஒரு பெரிய பாரல் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதில் தண்ணி பிடிச்சி வச்சுக்கலாம் அப்படின்னு. நான் காட்டுறேன் பாருங்கள். பேசிக்கிட்டே நான் டிஃபன் வேலையும் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தோசையும் தக்காளி சட்னி தான் செய்ய போகிறேன். அப்படியே ரெசிபியை சொல்கிறேன் உங்களுக்கு. வெங்காயம் தக்காளி வீட்டில் இல்லை, காலியாகிடுச்சு. அதான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு இப்போது தண்ணி போய் எடுத்துன்னு வரேன்னு சொல்லி குடம் கேட்டாங்க. குடிக்கிற தண்ணி இருந்துச்சு அந்த குடத்தில், அதை எடுத்து மாற்றிக்கிட்டு குடம் கொடுத்து அனுப்பிச்சேன். குடிக்கிற தண்ணிக்கு வந்து லாரி அனுப்புகிறாங்க நகராட்சியிலேருந்து. அதுலேருந்து தான் நாங்கள் போய் எடுத்துன்னு வர்றோம். அந்த தண்ணியும் வரலன்னா நாங்கள் என்ன செஞ்சுருப்போமோ தெரியல. எங்களுக்கு எங்களுக்கு கேன் தண்ணி சுத்தமாக பிடிக்காது. என் பையன் ஹமீதுக்கு மட்டும்தான் அந்த கேன் தண்ணி பிடிக்கும். பாட்டில் பாட்டிலாக வேணும்னு கேட்டு வாங்கி குடிப்பான். எங்களுக்கு எனக்கும் சுத்தமாகவே குடிக்க மாட்டேனா அந்த தண்ணியெல்லாம். வாங்கிட்டு வந்த தக்காளி, காய்கறி, கீரை எல்லாமே எடுத்து வைக்கணும். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், இந்த பேரல் தான் வாங்கிட்டு வந்தாங்க தண்ணி போட்டு வைக்கிறதுக்கு. எடுத்து வெளியில் வச்சு இப்போ தான் தண்ணி பிடிக்கிறதுக்காக போகிறாங்க. நான் காட்டுறேன் உங்களுக்கு எங் எந்த இடத்துல போய் தண்ணி எடுத்துன்னு வராங்கன்னு. கொஞ்சம் பெரிய சைஸாகவே வாங்கிட்டோம். எப்போவுமே தண்ணி இருக்கிறது நல்லதுக்கு தானே, அதனால. காலையில் ஒரு எட்டு எட்டு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே தான் இருக்கும். வெயில் பாருங்கள், பதினோரு மணிக்கு இருக்கிற வெயில் மாதிரி இருக்குது. அவ்வளவு வெயிலாக இருக்குது. அது தெரியுது பாருங்கள். அந்த போர்லேருந்து தான் தண்ணி எடுத்துன்னு வராங்க. இப்போ வாங்க டிஃபன் செய்யலாம். நாம் கடகடன்னு கட் பண்ணி வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணிக்கிறேன் நான். பாவம் அவர் மட்டும் தனியாக போய் எடுத்துன்னு வராரு தண்ணி. நானும் சீக்கிரமாக சமைச்சு முடிச்சுட்டு கூட போய் எடுத்துன்னு வரணும் தண்ணியை. ஒருத்தராலேயே அவ்வளோ தண்ணியை எடுத்துன்னு வந்து ரொப்ப முடியாது. கீழ் வீடுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மாடிப்படி ஏ ஏறி வர்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது எங்களுக்கு. உங்கள் ஊரில் எல்லாம் மழை பெய்யுதா இல்லை எந்தெந்த ஊரில் மழை பெய்யலைன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு நானும் தெரிஞ்சுக்கிறேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் இருந்த காய்கறியெல்லாம் எடுத்து அந்தந்த இடத்துல வச்சுக்கிறேன். ரெண்டு பெரிய சைஸு வெங்காயம் எடுத்தேன்னா மூணு தக்காளி எடுத்திருக்கேன். எடுத்து வச்ச தக்காளி எல்லாமே இப்போ எடுத்துன்னு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன் நான். டக்கு டக்குன்னு அந்தந்த பொருள் அந்தந்த இடத்துல வச்சாதான் எனக்கு திருப்தியாக இருக்கும். போன வீடியோலேயே காட்டியிருப்பேன் புதுசாக லைட்ரு வாங்கியிருக்கேன்னு. இது பழைய லைட்ரு பாருங்கள். எத்தனை வருஷமாக நான் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எப்படியும் ஒரு எட்டு வருஷம் ஏழு வருஷமாவது இருக்கும். அவ்வளோ வருஷமாக வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். துரு பிடிச்சிக்கிச்சு, அந்த அளவுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுதான் புதுசாக வாங்கின லைட்ரு. அதை விட கொஞ்சம் தடிமனாக இருக்குது இந்த லைட்ரு. நல்லா இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு, ரொம்ப லேசாக இருக்குது. இப்போ கூட மாற்றிருக்க மாட்டேன், அது ஒர்க் ஆகலை அதனால மாற்றினேன். பாருங்கள், இப்படி தான் தண்ணி எடுத்துன்னு வந்து போடணும். இதே மாதிரி ஒவ்வொரு குடமாக எடுத்துன்னு வந்து போடணும். இந்த சைடு நான் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு காலி ஆகிடுச்சி அஞ்சரை பெட்டியில். அதை எடுத்து செக் பண்ணிக்கிறேன் ஏதாவது இருக்கான்னு. கல் குட்டி குட்டி கல் தூசி எல்லாம் இருக்கான்னு நான் செக் பண்ணிவிட்டு தான் எப்போவுமே எடுத்து வைப்பேன். அதே மாதிரி செக் பண்ணிவிட்டு எடுத்து போடுறேன் நான். நம்ம பேக்கிங்கோடு இருக்கே இதில் எதுவுமே இருக்காதுன்னு நினச்சிக்கிட்டு அப்படியே எடுத்து சமைப்போம். அந்த மாதிரி செய்யக்கூடாது. நம்ம எப் எதுக்கும் ஒரு தடவை இந்த மாதிரி செக் பண்ணிக்கணும், என்ன ஏதாவது இருக்கான்னு. அது ரொம்ப நல்லது தானே நமக்கு. அஞ்சரை பெட்டியில் அப்பப்போ என்ன காலி ஆகிடுச்சோ அந்த பொருளுக்கு அந்த டப்பா எடுத்து கழுவி வச்சுட்டு சுத்தம் பண்ணி காய வச்சு அதுக்கப்புறம் திரும்பவும் ஃபு ஃபில் பண்ணிக்குவேன் நான். எப்போவுமே எல்லா பொருளையும் எடுத்து கழுவ மாட்டேன். எந்த பொருள் காலி ஆகுதோ அந்த பாக்ஸ் எடுத்து மட்டும் கழுவிட்டு அதுக்கப்புறம் புதுசாக போட்டுக்குவேன்.
இந்த மாதிரி செஞ்சால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வேலை. இல்லைன்னா எல்லாமே இழுத்து போட்டுக்கிட்டு செய்கிற மாதிரி இருக்கும். நம்ம நம்மளும் டயர்ட் ஆகிடுவோம். இப்போ வாங்க நான் தக்காளி சட்னி செய்ய செய்ய போகிறேன். தக்காளி சட்னியை இந்த மாதிரியும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு எல்லாம் போட்டு தான் செய்வேன். மூணு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். புதினாவும் போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கிறேன். நான் நிறைய எண்ணெய் எதுலேயுமே போட மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சமைக்கிற பொருளுக்கு தேவையான அளவு மட்டும்தான் போடுவேன் எண்ணெய். இப்போது கடலப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் சேர்த்து போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் வறுபடட்டும். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் சேர்க்கலாம். வெங்காயம் சேர்த்து ரொம்ப வதக்கணுன்றது இல்லை, கொஞ்சமாக வதங்கி வந்தாலே போதும். ஒரு ரெண்டு பல் பூண்டும் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு, வெங்காயம், காஞ்ச மிளகாய் எல்லாமே சேர்த்து போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கி வந்துட்டோம். அதுக்கப்புறம் தக்காளி எடுத்து போட்டுக்கலாம். நம்ம அரைக்க தான் போகிறோம், ரொம்ப வதங்கணுன்றது இல்லை. இப்போது புதினா கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு எடுத்து போட்டுக்கிறேன்னா. புதினா போட்டு தக்காளி சட்னி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிடாதவங்களும் சாப்பிடுவாங்க. புதினா சட்னி போட்டு தக்காளி சட்னி அரைச்சி கொடுத்து பாருங்கள். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தக்காளி சட்னி செஞ்சால் விரும்பி சாப்பிடுவாங்க எல்லோரும். முக்கியமாக என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும் தக்காளி சட்னின்னா. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன்னா. இப்போவே போட்டோன்னா சீக்கிரமாக வதங்கி வரும். அதுக்காக இப்போ இப்போவே போட்டுக்கிறேண்ணா. பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ ஆற வச்சு அரைச்சிக்க போகிறோம், அவ்வளோதான்.
ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ கொஞ்சமாக தாளிச்சிக்கலாம். எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிக்க போகிறோம், அவ்வளோதான். இந்த மாதிரி தக்காளி சட்னி செஞ்சு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கும் சூப்பராக இருக்கும், பரோட்டாக்கும் சூப்பராக இருக்கும். நாங்கள் பரோட்டா கூட செஞ்சு சாப்பிடுவோம் இந்த மாதிரி தக்காளி சட்னி செஞ்சு. ஆல் ஃபேவரட் எங்கள் வீட்டில் தக்காளி சட்னி. எண்ணெய் போட்டுட்டேன். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன். கடுகு உளுத்தம் பருப்பு, கடுகு வந்து நல்லா வெடிக்கணும் எப்போவுமே. வெடித்ததுக்கு அப்புறமா தான் தாளிக்கணும். கடுகு தாளிக்க வெடிக்கிறதுக்கு முன்னாடியே தாளிக்கக்கூடாது எப்போவுமே. நல்லா கடுகு வெடிச்சிடுச்சு. அதுக்கப்புறமா தான் நான் கருவேப்பிலை, தக்காளி சட்னி எல்லாம் எடுத்து போடுறேன். தாளிக்காமல் கூட அப்படியே சாப்பிட்லாம் நம்ம, அதுவும் நல்லா தான் இருக்கும். நான் போடுற வீடியோலாம் நல்லா இருக்கா, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். எந்த மாதிரி வீடியோ போடணும்னு கூட சொல்லுங்கள், நான் ட்ரை பண்ணுறேன் அந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கு. இங்கே பாருங்கள், ஒருத்தனை வெயில் அவனால் தாங்க முடியலையாம். அவங்க அப்பா தண்ணி எடுத்துன்னு வந்து போட்டு இவனை ஜா ஜாலியாக குளிக்க வைக்கிறாரு. பாருங்க, செம்மையாக என்ஜாய் பண்ணுறான். அவனாலேயே வெயில் தாங்க முடியல, அப்போ நாங்கள்லாம் என்ன செய்கிறது சொல்லுங்கள். இப்போ தோசை செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்து கொடுக்குறதுக்காக செய்ய வந்துட்டேன். கடகடன்னு தோசை செஞ்சு தக்காளி சட்னியை வச்சு கொடுத்தேன்னா சூப்பராக சாப்பிடுவான் என் பையன் ஹமீது. அதுவும் இப்போ குளிச்சிட்ருக்கான், குளிச்சிட்டு வந்து சாப்பிடுவான். முதல் தோசையை ஹமீது தான் கேட்டிருக்கான், அவனுக்கு பசி எடுத்துடுச்சான். கடகடன்னு தோசை போட்டு தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோடு நான் முடிச்சிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends. ஒரு தோசையை எடுத்துகிட்டு இன்னொரு தோசை போட்டுறேன்னா தக்காளி சட்னி போட்டு தோசையை சாப்பிட்டு பார்த்து பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நாங்கள் அடுத்த வீடியோவில் நான் பார்க்குறேன். பாய்.